எந்த கோமாளி கூட்டத்தாலையும் நம்மை வெல்ல முடியல, இனியும் வெல்ல முடியாது.
அதிக நம்பிக்கைன்னு சொல்ல முடியாது. அவர் பிராக்டிக்கல் பொலிட்டிஷியன். கலைஞர் கூட தனக்கு ஒரு கூட்டம் மக்கள் சக்தியை நம்பி தப்பு கணக்கு போடுவார். இவர் தப்பு கணக்கு போடக்கூடிய கிடையாது. ஈரோடு கிழக்கில் அதிமுக இருக்காதுல நான் வெள்ளாள கவுண்டர்கள் மத்தியில் பெரிய ஆதரவு வளையத்தை ஸ்டாலின் பெரிய அளவுக்கு அது இருக்குது. அந்த தரப்பு மக்கள் மத்தியில் எடப்பாடி ஓடிட்டாரியா, எடப்பாடி ஏற்றுக்க மாட்டாங்கன்னு சொல்லும்போது திருச்சி சிவாவை ஒரு பெரிய பொறுப்புக்கு திமுக கழகத்தில் உடனே கொண்டு வர்றார். அந்த நுணுக்கமான ஒரு சோசியோமீட்ரி வந்து அவர் தெளிவாக தெரிகிறார். வட தமிழகத்தில் உள்ள வன்னியர் அல்லாத சிறிய எண்ணிக்கை ஜாதிகள், மேற்கு தமிழகத்தில் உள்ள கொங்கு வேளாளர் சிறிய சிறிய எண்ணிக்கை ஜாதிகள், இதெல்லாம் தனக்கு வருவாங்கங்கிறத அவர் உணர்ந்து இப்போ நீங்கள் சீமான் எடுத்துக்கிடுங்க. அவர் வந்து நீராடும் கடல் எடுத்து பாடும்போது மலையாளி, தெலுங்கு, கன்னடர், இந்த பிறமொழி சகோதரர்கள் வாக்கை வந்து அவர் திமுக பக்கம் தள்ளுறாரு. அவர் ஏன் அதை தள்ளுறாருன்னா, நான் விஜய் அரசியலை பற்றி என்னோட பார்வை, அதுல சீமானுக்கு வளர்ச்சியை கொடுக்கும். இந்த தக்லப் விஷயத்திலே சீமான் வந்து சுத்த வேறா நின்றுட்டாப்புல. விஜய் ரெண்டும் கட்டான ஆட்டு, சந்தர்ப்பவாதி ஆட்டு, ஒரு பச்சோந்தி ஆட்டு இதில் நிற்கிறார்.
இது மாதிரியான பல அரசியல் நிகழ்வுகளை தெரிந்து கொள்ள reflect voice சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.
AAM Business Schoolல MBA join பண்ணா செகண்ட் இயர்லயே இன்டர்ன்ஷிப்ல மாசம் 20,000ல இருந்து 33,000 வரைக்கும் ஸ்டைஃபன் கிடைக்கும். 100% placement assured with salary up to 16 lakhs per annum. Campus at Chennai Nungambakkam. For more details contact.
Reflect voice நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணல் பகுதியில் நம்மோடு அரசியல் விமர்சகர் ravindran duraisamy அவர்களை வரவேற்று நிகழ்ச்சிக்குள் செல்வோம். சார் வணக்கம்.
வணக்கம் தம்பி.
திமுகவினுடைய மதுரை பொதுக்குழு கிட்டத்தட்ட 27 தீர்மானங்கள், அதில் குறிப்பாக முதல்வருடைய பேச்சு, எந்த கும்பனாலையும் திமுக ஆட்சியை வீழ்த்த முடியவில்லை, வீழ்த்தவும் முடியாது அப்படின்னு சொல்லி ஒரு நம்பிக்கையை வெளிப்படுத்தி பேசியிருக்கிறாரு. இது எப்படி சார் அதீத நம்பிக்கையாக பார்க்கறதா, இதனுடைய முதலமைச்சருடைய பேச்சை எப்படி புரிஞ்சுக்கிறது?
அதிக நம்பிக்கைன்னு சொல்ல முடியாது. அவர் ப்ராக்டிக்கல் பொலிட்டிஷியன் தான். அதாவது கலைஞர் கூட தனக்கு ஒரு கூட்டம் மக்கள் சக்தியை நம்பி தப்பு கணக்கு போடுவார். இவர் தப்பு கணக்கு போடக்கூடிய கிடையாது. ஒரு கலைஞரோட, கலைஞர் பெரிய ஆர்கனைசராக தான் வந்தார். அண்ணாவே தோக்கும்போது தஞ்சாவூரில் ஜெயித்தவர். இவர் ஆர்கனைசேஷன் கெப்பாசிட்டிலையும் பெரிய ஒரு தன்மை தலைவராக இருக்கிறாரு. ஸ்ட்ராட்டஜியில் பெரிய கில்லாடியாக இருக்கிறார். அவருக்கு strategy anti Modi, anti BJP, anti மோடிங்கிறதுல anti BJP, anti BJP தான்.
ம்
ஸோ இந்த ஸ்ட்ராட்டஜியில் வந்து அவருக்கு மக்களவைத் தேர்தலில் 47% எடுத்துட்டார். அந்த மக்களவைத் தேர்தலுங்கிறது ஸ்டாலினை முன்னிறுத்தி நடந்த மக்களவைத் தேர்தல் தான்.
ம்
அப்போ அது அசம்பிளிக்கு எடுத்த அதான் பார்க்கணும். இதை தாண்டி 18% வாக்குகள் வந்து என்டிஏ எடுத்திருக்காங்க. என்டிஏ அண்ணாமலையை நீக்கப்பட்டதில் என்டிஏ 18% வாக்காளர்கள் மத்தியில் ஒரு அதிருப்தி இருக்குது. அடுத்து விக்கிரவாண்டி, ஈரோடு கிழக்கு ரெண்டுலேயும் அதிமுக நிற்காததில் இங்கே நான் வன்னியர்கள் மத்தியில் பெரிய ஒரு ஆதரவு வளையத்தை ஸ்டாலின் பெற்றுட்டார். அதே மாதிரி ஈரோடு கிழக்கில் அதிமுக நிற்காததில் நான் வெள்ளாள கவுண்டர்கள் மத்தியில் பெரிய ஆதரவு வளையத்தை ஸ்டாலின் பெற்றார்.
ம்.
இந்த இடத்துக்குள்ள சீமான் நின்னது சீமானுக்கும் ஸ்டாலினுக்கு அடுத்தபடியாக அந்த தரப்பு மக்கள் மத்தியில் எடப்பாடி ஓடிட்டாரியா, சீமான் தான் நின்னாருங்கிற ஒரு இது இருக்குது. ஸ்டாலினுக்கு ஆதரவு வளையங்கிறது அதிகாரம் சார்ந்தது, பெரிய அளவுக்கு அது இருக்குது. அப்போ 2024 மோடி பிரதமர்னு வாக்களித்த வாக்காளர்களில் ஒரு பகுதி தனக்கு வரும்னு ஸ்டாலின் தெளிவாக கணக்கு போடுறார். இப்போ நயினார் நாகேந்திரனை பாஜக தலைவரானா உடனே அவர் வந்து முக்குலத்தோரில் வந்து சசிகலா சமூகம் சார்ந்தவங்கெல்லாம், தினகரன் சமூகம் சார்ந்தவங்கெல்லாம், தினகரனே சொன்னாலும் எடப்பாடியை ஏற்றுக்க மாட்டாங்கன்னு சொல்லும்போது திருச்சி சிவாவை ஒரு பெரிய பொறுப்புக்கு திமுக கழகத்தில் உடனே கொண்டு வர்றார்.
ம்.
அப்போ அந்த அந்த நுணுக்கமான ஒரு சோசியோமீட்ரி வந்து அவர் தெளிவாக தெரிகிறார். இந்த தரப்பில் மோடி பிரதமர்னு ஓட்டு போட்டவங்க, பன்னீருக்காக மோடி பிரதமர்னு ஓட்டு போட்டவங்க. ஸோ வட தமிழகத்தில் உள்ள வன்னியர் அல்லாத சிறிய எண்ணிக்கை ஜாதிகள், மேற்கு தமிழகத்தில் உள்ள கொங்கு வேளாளர் சிறிய சிறிய எண்ணிக்கை ஜாதிகள், இதெல்லாம் தனக்கு வருவாங்கங்கிறத அவர் உணர்ந்து அதுக்கு தக்கன காய்களை நகர்த்துறார். இப்போ சேலத்தில் சிவலிங்கம்னு ஒரு உடையார் சமூகத்தை சேர்ந்தவருக்கு ராஜ்யசபா கொடுத்தாருன்னா அது மோடி பிரதமர்னு ஓட்டு போட்ட சிறிய எண்ணிக்கை ஜாதிகள் இசைவேளாளரான தன் பக்கம் சட்டமன்ற தேர்தலுக்கு வருவாங்கன்னு ஒரு கணக்கை போடுறாரு.
ம்.
அதை அவர் துல்லியமாக தெரிஞ்சிருக்கிறார்.
ம்.
திராவிடம் அது இதெல்லாம் பேசினாலும் கூட கிரவுண்ட் சமூக அரசியல் என்னங்கிறத தெரிஞ்சுக்கிறார். குறிப்பாக என்னுடைய கருத்துக்கள் மிக பெருமளவு சரியாக இருக்குன்னு என்னோட கருத்துக்கள் மீது மிகுந்த மதிப்பும் கொண்ட ஒரு தமிழக முதல்வர் mk stalin அவர்கள். அவர் சொன்னார்னா நியாயமாக சொல்வாருங்கிற ஒரு பார்வையை எனக்கு என் மேலே அவருக்கு இருக்குது. ஸோ இந்த பொன்முடி நீக்கம்ங்கிறது கூட ஆ ராசா ஒரு வெடிகுண்டை தூக்கி வீசி, நானும் தமிழக முதல்வரும் KC Palaniswami விட்டு, அன்னைக்கு அவர் எதிர்கட்சி தலைவர்,
ம். ம்.
பேசிட்டு வரும்போது தினேஷ் நான் பேச விரும்புகிறேன்னு உடனே வர்றான்னு ரொம்ப மகிழ்ச்சியாக பேசிட்டு 7 நிமிஷம் பேசிட்டு வந்தேன். அப்போ வந்து அவர் வந்து கொங்கு மண்டலத்தில் தான் அதிக சீட்டு ஜெயிக்கணும்னு நான் சொன்னதை அப்படியே என்டார்ஸ் பண்ணார். ஆனால் கடைசி கட்டத்தில் ஆராசா தூக்கின வெடி போட்டு தூக்கி வீசின வெடிகுண்டு கலப்பு திருமணத்தை பண்ண வச்சு பெண்கள் சொத்தை பிறஜாதிகள் அபகரிக்கிறதுக்கு ஸ்டாலின் முயற்சி பண்ணுறாருன்னு போட்டதை இந்த சுனில் கனகோலு டீம் அதிமுக சார்பாக கொங்கு மண்டலம் ஃபுல்லாக பிரச்சாரம் பண்ணது எல்லாமே அது ஒரு பின்னடைவு அங்கே மட்டும் கொடுத்தது. இதுவரை ஸ்டாலினை பற்றி நான் சொன்னதில் அந்த ஒன்று தவிர மீதி 100க்கு 90 கரெக்ட், 90 கரெக்ட். அடித்த ஆணித்தரமாக யாரும் பார்த்துக்கலாம். நான் ஃபேக்டை தான் சொல்லுவேன், எல்லாமே ஆணித்தரமாக இருக்கும்.
ம்.
ஒரு தம்பி கூட சொன்னான், ஆர்டி சார் சொன்னதெல்லாம் கரெக்டாக இருக்குன்னு அவர் தனி வீடியோ போடட்டான், நான் போட்டுக்கப்பா தம்பின்ட்டேன். அப்போ அந்த அதுலேருந்து பாடத்தை படிச்சுக்கிட்டு பொன்முடியை நீக்கலைன்னா இந்துக்களின் ஆதரவை நீங்கள் இழக்க வேண்டியது இருக்கும், இந்த உணர்வாளர் ஆதரவை இழக்க வேண்டியிருக்குங்க கருத்தை நான் சொன்னேன். இந்த உணர்வாளரோட கருத்தை நான் பொன்முடி விஷயத்தில் பிரதிபலிச்சேன், அது என் கடமை. அப்போ அவர் என்ன பார்க்குறாரு, ஹேமலதா அம்மையார் கூட அந்த கட்சி பதவியை விட்டு நீக்கிறதுக்கே சரின்னு சொல்லிட்டாங்க. அவங்க திமுக ஆப்ஷனை ஓப்பன் பண்ணுறாங்க, சந்தேகமே இல்லை. நாம் வந்து அந்த இடத்துக்குள்ள இது அமைச்சரை வந்து நீக்கணும்னு சொன்னேன். அப்போ ஸ்டாலின் என்ன பார்க்குறார்? ravindran duraisamy பொதுவான ஆள், இது வந்து இந்துக்கள் உணர்வை புண்படுத்தியிருக்கிறத அவர் உணர்றாரு. ஸோ நம்ம அதை ட்ராப் பண்ண.
ம். இல்லை, அந்த உரையிலேயே வந்து கண்ணு கெட்டிய தூரம் எதிரிகளே இல்லை அப்படிங்கிற நம்ம மமதையிலலாம் சொல்லலை அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. இப்போ கண்ணு கெட்டிய தூரம் எதிரிகளே இல்லைங்கிறதுடைய சொல்ல எப்படி புரிஞ்சுக்க சார்? எதிர்கட்சிகளுடைய கூட்டணி பலகீனத்தை தான் முதலமைச்சர் அதை பிரதிபலிக்கிறாரா?
ஏற்கனவே நான் பலமுறை சொல்லிட்டு இருக்கிறேன், 57 62 காமராஜ் உயரத்தில் ஒரு கூட்டணி பலத்தோடு இருக்கிறேன்னு நான் சொல்லிட்டு இருந்தேன். அவரே கூட்டணி பலம் தான் வெற்றிக்குன்னு சொல்கிறாரா இல்லையா? காமராஜ் காங்கிரஸை பிடிச்சி தையல்பாக ஆதித்தன்லேருந்து, ஆதிமூல நாடார்லேருந்து, பசும்பொன் ஐயா முத்துராமலிங்க தேவர்லேருந்து, நாடிமுத்து பிள்ளையிலிருந்து, வல்லத்தரசுலேருந்து, வடமலை நாயக்கர்லேருந்து பலரையும் அழுத்தம் கொடுத்து, ராதாகிருஷ்ண பிள்ளையிலேருந்து எல்லாத்தையும் அழுத்தம் கொடுத்து கட்சியை விட்டு வெளியேறும்படி செய்துக்கிட்டு கட்சியை கைப்பற்றி, ஒரு பெரிய கட்சியை கைப்பற்றிட்டு காமராஜ் வர்சஸ் அதர்ஸ்ன்னு இருந்து 45 46% வாக்கு பலத்தோடு இருந்தார். இன்னைக்கு 46 47% வாக்கு பலத்தோட ஸ்டாலின் வந்து ஒரு கூட்டணி பலத்தோடு இருக்கிறார். அந்த கூட்டணி பலம்ங்கிறத அவர் வெளிப்படையாக சொல்றார். இன்னும் இதில் சொன்ன போனீங்கன்னா, விளவங்கோடு செக்மெண்ட்டில் விஜயவசந்த் எடுத்ததோட தாரையக்கத்பட்ட அசம்பிளி இடைத்தேர்தலுக்கு என்ன காங்கிரஸ் கேண்டிடேட்டுக்கு வாக்கு அதிகம். ஸோ அந்த நம்பிக்கையெல்லாம் அவருக்கு இருக்குது. இதன் அடிப்படையில் மோடி பிரதமர்னு விழுந்த ஓட்டுலேயும் ஒரு பகுதி தனக்கு வரும்னு அவர் கருதுறார். அன்லஸ் அதர்வைஸ் ரெண்டு இரட்டலைக்கு ஒரு தாமரன்னு பாஜக பெரிய சக்தியாக காட்டலைன்னா அந்த வாக்குகள் வர வாய்ப்பு இருக்குங்கிறதையும் அவர் உணர்றாரு. கூட்டணி பலம் தான் அது காரணம்னு நினைக்கிறார். நான் இதை வந்து இப்போ சொல்லலை, 57 62 காமராஜ் வேரத்தில் ஸ்டாலின் கூட்டணி பலத்தோடு இருக்காருன்னு நீண்ட காலமாட்டே சொல்லிட்டு இருக்கிறேன்.
ம். இப்போ அதுலேயே சிஎம் உடைய பல பேச்சு, அந்த தீர்மானங்கள்லாம் பார்த்தா 27 தீர்மானங்களில் 17 தீர்மானங்கள் பாஜகவை மத்திய அரசை கண்டித்து தான் இருக்கிறத பார்க்க முடியுது. ஒரு தமிழக சட்டமன்ற தேர்தலில் ஒரு பாஜக எதிர்ப்பு வியூகம் மட்டுமே, அந்த அந்த ஸ்ட்ராட்டஜி மட்டுமே தமிழ்நாடுடைய அரசியலை தீர்மானிச்சிருமா?
ப்ரோ இன்கம்பன்சியும் பேசுகிறாருல்ல, ப்ரோ இன்கம்பன்சி பேசுகிறது தான் அதில் அவருக்கு ப்ளஸ்ஸான point. Anti central government plus pro incumbency to DMK government, இந்த ஸ்ட்ராட்டஜியில் தான் போவார். இப்போ ஆன்டி எஸ்டாப்ளிஷ்மெண்ட்னு பேசுகிறத அந்த அந்த கூட்டத்தில் வந்து ப்ரோ இன்கம்பன்சிங்கிறத சொல்லி அதை கவுண்டர் பண்ணுறார்.
ம்.
வேறு யாரும் அதை கவுண்டர் பண்ணலை. திமுகவில் மற்ற செகண்ட் லெவலில் உள்ளவங்களே பேசியிருக்கணும்.
ம்.
எல்லாமே வந்து இவர் பேசுறதுன்னு காத்திருந்த மாதிரி இருக்கிறாங்க. இப்போ அவர் ப்ரோ இன்கம்பன்சி இந்த கவர்மெண்ட் இருக்குன்னு கிளைம் பண்ணுறது பெரிய விஷயம். ஆன்டி இன்கம்பன்சின்னு இந்த கவர்மெண்ட்டை பற்றி பேசக்கூடிய ரங்கராஜ் பாண்டேனாலும் சரி, ஸ்ரீராம் சூர்யானாலும் சரி, இவர் ஒரு கோலாகலதி சீனிவாசனாலும் சரி, என்னைக்கு ஸ்டாலின் வந்தாரோ அன்னைக்கே வைத்தறிச்சலையும் பொறாமையிலையும் காழ்ப்புணர்ச்சியிலையும் கடும் எதிர்ப்பு கடும் எதிர்ப்புன்னு சுமன் ஸ்ரீராமன்லாம் பேசிட்டு தான் இருக்காங்க. உண்மையை தான் நான் சொல்கிறேன், அவங்க பேசினதான் சொல்கிறேன்.
ம்.
அப்போ இப்பவும் அவங்க ஆன்டி எஸ்டாப்ளிஷ் தான் பேசுவாங்க. அதுக்கு திமுக தரப்புலேருந்து சரியான பதில் யாரும் கொடுக்கல. முதல்வர் தான் ப்ரோ இன்கம்பன்சி இருக்குங்கிறத ஆரம்பிச்சிருக்கிறார். என்னமா உதயநிதி பேசுவார், கனிமொழி பேசுவார், கனிமொழி முன்ன ஒருக்கா பேசுனாங்க.
ம்.
இப்படி நம்ம எல்லாரும் என்ன பேச ஆரம்பிப்பாங்க. ஸோ ஆன்டி இன்கம்பன்சியா ப்ரோ இன்கம்பன்சியாங்கிறது ரிசல்ட்டில் தான் தெரிய வரும்னாலும் கூட அவங்க ப்ரோ இன்கம்பன்சிங்கிறத கிளைம் பண்ணுறதை ஸ்டாலின் பண்ண ஆரம்பிச்சிட்டார். அதற்காக ஸ்டாலின் தோற்கடிக்கப்பட முடியாதவர் நான் சொல்ல வரல. 1 to 1 அவரை தோற்கடிக்கலாம், அதில் எனக்கு மாறுபட்ட கருத்து இல்லை.
ம்
57 62 அசைக்க முடியாத சக்தியாக இருந்த காமராஜரை 67 1 to 1 தான் முதறிஞர் ராஜாஜியும் பேரறிஞர் அண்ணா பெருந்தகையும் எல்லாரையும் ஒன்றிணைச்சு ஒரு திமுக ஒரு காங்கிரஸ் கேண்டிடேட்டுக்கு காமராஜ் கேண்டிடேட்டுக்கு எதிராக ஒரு திமுக கேண்டிடேட் தான், அல்லது சுதந்திரா கேண்டிடேட், அல்லது கம்யூனிஸ்ட் கேண்டிடேட், அல்லது நாம் தமிழர் கேண்டிடேட், அல்லது முஸ்லீம் லீக் கேண்டிடேட், அல்லது ஃபார்வர்ட் பிளாக் முக தேவர் கேண்டிடேட், இப்படி அல்லது ஒரு கேண்டிடேட் 1க்கு 1, வேற ஓட்டு பிரியக்கூடாது.
ம் ம்
அந்த மாதிரி ஓட்டு பிரியாமல் 1 to 1 கொண்டு வந்தால் 47% ஸ்டாலினை 49% வெளியே இருக்கவங்கெல்லாம் ஒன்றிணைச்சி தோற்கடிக்கிறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. தோற்கடிக்கவே படவே முடியாத வரல ஸ்டாலின்ங்கிறது என்னோட பார்வை.
இல்லை, இப்போ நீங்கள் அரசியல் பார்வையாளரா சார், இப்போ நீங்கள் அரசியல் பார்வையாளரா, அரசியல் விமர்சகரா, திமுக அரசுக்கு அதிருப்தியை விட ஆதரவலை தான் அதிகமாக இருக்குது அப்படின்றாங்களே, உங்களுடைய அப்சர்வேஷனில் களத்தில் எப்படி சார் இருக்குது? திமுக ஆதரவலை அதிகமாக இருக்கா இல்லை எதிர்ப்புகள் நிறையா இருக்கா சார்?
ஸ்டாலினுக்கு எதிர்ப்பு இல்லை. ஸ்டாலினுக்கு எதிர்ப்பு இல்லைங்கிறனால தான் மோடி பிரைம் பிஎம்ஓ டேபிளில் இருக்கக்கூடிய இந்தியா டுடே சர்வே, இன்னைக்கு எலெக்ஷன் நடந்தாலும் மோடிக்கு மெஜாரிட்டி கிடைக்கும்னு சொல்லக்கூடிய சர்வேல ஸ்டாலின் 55% மக்கள் ஆதரவு பெற்ற முதல்வர்னு இந்தியாவிலே 2வது இடத்துல அவர் இருக்காருங்கிற அதை வந்து மோடியை பார்க்குறாரு. அதனால தான் கனிமொழியை டெலிகேஷனுக்கு அனுப்புனாரு, ஸ்டாலினுக்கும் அப்பாயின்மெண்ட் கொடுக்காரு, உதயநிதி கேட்டாலும் கொடுப்பாருங்கிற சூழல் இருக்குது. காரணம் ஸ்டாலினுக்கு 55% மக்கள் ஆதரவு இருக்குங்கிறத அந்த சர்வேயை பிரதமரே நம்புறாரு. இங்கே லோக்கலில் குமுதா ரிப்போர்ட்டர் அவங்களுக்கு ஒரு கிரெடிபிலிட்டி இருக்குது, அவங்களும் 55.5% ஸ்டாலின் கொடுக்குறாப்புல. என்னோட பார்வையில் திமுக லோக்கல் லீடர்ஸுக்கு எதிர்ப்பு, ஸ்டாலினுக்கு எதிர்ப்பு இல்லை.
ம் ம்
லோக்கல் பல திமுக லீடர்களோட அந்த இதுக்கு வந்து எதிர்ப்பு இருக்குது. அது நான் தெளிவாகவே சொல்லுவேன். Top to bottom local leaders பலருக்கும் எதிர்ப்பு இருக்குது.
சார், இப்போ நான் ஏற்கனவே ஒரு கேள்வி கேட்டிருந்தேன் சார். இப்போது ஆன்டி பிஜேபி அப்படிங்கிற பாலிடிக்ஸ் மட்டுமே தமிழ்நாடு அரசியலை தீர்மானிச்சிருமா சார் சட்டமன்ற எலெக்ஷனில்?
ஆன்டி பிஜேபிங்கிற இது வந்து கிறிஸ்டின் முஸ்லீம் ஓட்டை கன்சால்டேட் பண்ணி கொடுக்கும்.
ம்
மாநில உரிமைங்கிறதும் ஒரு மத்திய அரசு ஏற்றுனுக்குங்கிற ஒரு இமேஜும் கொடுக்கும். இதை தாண்டி முடிவு பண்ணுறது அலையன்ஸ் கெமிஸ்ட்ரி தான். இவங்க வந்து ஆர்கேஆரில் டெபாசிட் இழந்தவர் தான் ஸ்டாலின், மூணாவது போனார்.
ம்
0.7% எடுத்தவர் தான் சகோதரர் தொல் திருமா, 0.9 தான் அண்ணன் வைகோவுக்கு, கம்யூனிஸ்டுகளுக்கு அரை அரை. இப்படி காங்கிரஸுக்கு கட்சி வசந்தகுமாரை தவிர எங்கேயும் டெபாசிட் கிடையாது. இப்படி இருந்தவங்க ஒரு காம்பினேஷன் கமிஷனில் ஒன்றா சேர்ந்து 45% மேலே 3 தடவை எடுத்துட்டாங்க. மீண்டும் 45% வந்துருவாங்கிறத என்னோட ப்ரெடிக்ஷனாக சொல்லியிருக்கிறேன்.
ம் ம்
அபோவ் 45 ஸ்டாலினுக்கு பாசிபிளுங்கிறத என்னோட ப்ரெடிக்ஷனாக நான் சொல்லியிருக்கிறேன். முன்னாடியே அதை சொல்லிட்டேன்.
ம் ம்
ஏன்னா அது ஸ்டாச்சுரேட்டட் ஓட்டு மாதிரி 3 தடவை வந்துட்டு. இப்போ நீங்கள் என்ன சீமான் எடுத்துக்கிடுங்க. அவர் வந்து நீராடும் கடல் எடுத்து பாடும்போது கன்னடமும் மலையாளம் தெலுங்கும் துளுவும் உதிரத்தில் உதித்ததுவேங்கிறத கலைஞர் ஏன் எடுத்தாருன்னு சொல்றாரு. அப்போ சீமானுக்கு நல்லாவே தெரியும் இந்த மலையாளி தெலுங்கு கன்னடர் இந்த பிறமொழி சகோதரர்கள் வாக்கை வந்து அவர் திமுக பக்கம் தள்ளுறாரு. அவர் ஏன் அதை தள்ளுறாருன்னா ஈரோடு கிழக்கு ரிசல்ட்டை பூத் வைஸ் பார்க்குறாரு. 90% அருந்ததியர்கள் வந்து திமுகவுக்கு போட்டிருக்காங்க. அவரும் ஸ்டாலின் வந்து அருந்ததியர் சென்றிக்கா பிரச்சாரத்துக்கே போகல, அறிக்கைகள் எல்லாமே அருந்ததியர் சென்றிக்கா தான் விட்டாங்க. கலைஞருக்கு இன்னைக்கு வந்து கடவுளாட்டே செலவு வச்சிருக்காங்க அருந்ததியர் கிராமங்கள். அதியமான் போன்ற திமுக ஆதரவு சகோதரர்கள் அதை முன்னெடுத்து பண்ணிட்டு இருக்கிறாங்க. நாயுடு சமூக இதுலையும் 90% வந்திருக்கு. அப்போ நாயுடு, லிங்காயட்ஸு, ஒக்காலிகா, 24 மலை செட்டியார், தேவாங்கர் செட்டியார், இந்த மாதிரி பிறமொழி சகோதரர்கள், இன்க்ளூடிங் எம்ஜிஆருக்கு போட்டு போட்ட நாயர் கூட ஸ்டாலின் பக்கம் வராப்புல. இதை புரிஞ்சுக்கிட்டு சீமான் வந்து போல்ரைஸ் பண்றார். இந்த தக் லைஃப் kamal haasan இந்த இஷ்யூவில் இதில் விஜயும் அடிச்சிடலான்னு சீமான் நினைக்கிறார். வலமும் போகாமல் இடமும் போகாமல் கருவாட்டு சாம்பார் வைக்கக்கூடிய விஜயையும் நீ இந்த பக்கம் இல்லை அந்த பக்கம் இல்லை தமிழர்கள் பக்கம் இல்லை, அண்ணன் kamal haasan சொன்னது சரிதான், அண்ணன் kamal haasan ஒரு போல்டான லீடர், அண்ணன் kamal haasan கர்நாடகாவில் படம் வசூல் போனாலும் பரவாயில்லன்னு விற்கிறத நான் பாராட்டுறேன்னு அண்ணனுக்கு தம்பி வந்து தக்லை படத்துக்கு ஓப்பனிங்கையும் பெரிய அளவுக்கு உலக தமிழர் மத்தியில் கொண்டு வர்றதுக்கும் அரசியல் ரீதியாக விஜய் சந்தர்ப்பவாதி என்கிற சொல்லக்கூடிய இந்த கட்டத்துக்குள்ள பிறமொழியாளர்கள் ஸ்டாலின் கன்சால்டேட் பண்ணி கொடுக்குற அரசியலையும் சீமான் பண்றார். அப்போதான் தமிழர்னு சொல்லக்கூடிய அது தனக்கு நிற்குன்னு பண்றார். ஸோ இந்த சீமானுக்கு அரசியலும் ஸ்டாலினுக்கு வந்து பிறமொழி சகோதரர்கள் ஓட்டை அவருக்கு கன்சால்டேட் பண்ணி கொடுக்குது.
ம்.
பாஜக அரசியல் கிறிஸ்தவ முஸ்லீம் கன்சால்டேட் பண்ணி கொடுக்குது. பாமக அரசியல் பறையர் சமூகத்தை கன்சால்டேட் பண்ணி கொடுக்குது. இப்படி ஒரு 3 கன்சால்டேஷன் ஸ்டாலினுக்கு கிடைக்குது. இதையும் தாண்டி விக்கிரவாண்டியில் நிற்காதது டாக்டர் ஐயாவுக்கு வீரவன்னியருக்கு பயந்து எடப்பாடி களத்தை விட்டு ஓடினார்கள். நான் வன்னியர்கள் மத்தியில் அதிமுக நான் வன்னியர்கள் மத்தியிலையும் ஸ்டாலினுக்கு ஆதரவு வளையத்தை கூட்டுது. அதில் சீமான ஒரு பங்குக்கு வராரு. அதே மாதிரி ஈரோடு கிழக்குல செந்தில் பாலாஜி அதிரடியில் டெபாசிட் இழந்துரும்னு எடப்பாடி களத்தை விட்டு ஓடினதுல நான் வெள்ளாள கவுண்டர் இதுலேயும் வந்து அவர் கன்சால்டேஷன் கொடுக்குது. அப்போ இவருக்கு பல கன்சால்டேஷன்ஸ் ஸ்டாலினுக்கு வர்றதுல ஆட்டோமேட்டிக்காக அவர் வந்து 50% மேலே வருவாருன்னு இந்தியா டுடே குமுதர் போட்டு போன்றவங்க சொல்லக்கூடிய கருத்துல சத்து இருக்குது, உண்மை இருக்குன்னு தான் நான் பார்க்குறேன்.
அதே போல் முதலமைச்சருடைய பேச்சில் அதிமுக வந்து இப்போது வந்து பாஜக கண்ட்ரோல் பண்ணுது, நாளைக்கு தமிழ்நாட்டே கண்ட்ரோல் பண்ணுற இடத்துல பாஜக இருக்கும் அப்படின்ற மாதிரி அதிமுக நோக்கி விமர்சனங்களை வைக்கிறாரு.
இல்லை, அது வந்து பாஜகவை மையமாக வச்சு எதிர்ப்போட்டை கன்சால்டேட் பண்ணுறதுக்கு அவர் தெரிஞ்சே சொல்கிறார். அப்படி ஒன்றும் பாஜக கண்ட்ரோல் பண்ணுது அந்த மாதிரியெல்லாம் ஒன்றும் இல்லை. நம்ம நியாயத்தை பேசணும்.
ம்.
இதில் என்ன வாங்கிட்டாங்க பாஜக? எடப்பாடி 5 சீட்டு தான் கொடுத்தாரு. தமிழிசைக்கு தென் சென்னையே கொடுக்கல, 20 சீட்டு தான் கொடுத்தாரு.
ம்.
பாமகவுக்கு கீழே தான் வச்சார். அப்புறம் சீட்டு தகராறுல முறிஞ்சு போச்சு. இப்பவும் நான் தான் தெளிவாக நிற்கிறேன். 2 ரெட்டலைக்கு ஒரு தாமரை நிற்கணும், அப்போந்தான் மோடி 2029 சாதிக்க முடியும். அல்லது 2009 அத்வானிக்கு போன மாதிரி நம்ம ஏமாந்துரும், எடப்பாடி ஏமாத்திடுவாருன்னு நான் சொல்கிறேன். நான் சொல்லக்கூடிய கருத்து தான் இதில் உண்மை. முதல்வர் பாஜக முன்னிறுத்தி எடப்பாடி ஒரு ஆளே இல்லைன்னு காட்டுறது அவருக்கு லாபங்கிறக்காக சொல்கிறார். நான் சொல்கிற கருத்து தான் உண்மை.
ம்.
தமிழக முதல்வர் பாஜக முன்னிறுத்தி எடப்பாடியெல்லாம் ஒரு ஆளே இல்லைன்னு காட்டுறது தான் அவருக்கு நன்மைன்னு பண்ணுறாரு. இப்போ பாருங்க, சீமான் கூட நேற்று தினத்தந்தி தொலைக்காட்சி பேட்டில் நான் நிலைப்பாட்டில் நிற்கிறேன், எடப்பாடி பழனிசாமி ஆயிட்டாருன்னு ஒரு அடி அடிக்கிறார் பாருங்க. அப்போ எடப்பாடி ஒரு லீடர் இல்லை, நான் துணிச்சான லீடர் 834 இருக்கிறது தான் சீமான் வளர்ச்சிக்கு லாபம். அதே மாதிரி ரெண்டாவது இடத்துல இருக்கக்கூடிய எடப்பாடி ஒரு லீடர் இல்லை, மோடிக்கு டம்மின்னு சொல்றது தான் ஸ்டாலினுக்கு லாபம்.
ம்.
அந்த லாபத்துக்காக சொல்லக்கூடிய அரசியல் கணக்கு.
ம்.
எடப்பாடி டம்மின்லாம் இதுவரை சொல்ல எவிடன்ஸ் இல்லை.
ம்.
இன்னும் சொல்ல போனால் எடப்பாடி கிட்ட இந்த எலெக்ஷன்லேயே பாஜக ஏமாந்து நின்னாலும் பரவாயில்ல, நமக்கு ஒரு எம்எல்ஏ டிக்கெட் கிடைச்சா போதுன்னு தான் நயினார் நாகேந்திரன், தமிழிசை, இவர் வானதி சீனிவாசன், மதுரை ப்ரொஃபசர் சீனிவாசன், கவர்னராக இருக்கக்கூடிய சிபி ராதாகிருஷ்ணன், கவர்னர் அரசியல் பேசுகிறாருல, அவருக்கு அரசியலும் அப்படித்தான் அவருக்கு ரத்தத்தில் ஊறி போய் கிடக்குது. ஏன் kamal haasan வந்து விமர்சனம் பண்ணுறாரு. இதே சிபி ராதாகிருஷ்ணன் கலைஞர் ஆதரவுல எம்பி ஆனவர் தானே, இதே சிபி ராதாகிருஷ்ணன் திமுக கூட்டணி வரணும்னு பேசினவர் தானே. kamal haasan என்ன விமர்சனம் பண்ண வேண்டியிருக்கு, என்ன நோக்கம்? பிளட் is திக்கர் தான் வாட்டர்னு எடப்பாடி பழனிசாமிக்காக ஜாதி அடிப்படையில் சிபி ராதாகிருஷ்ணன் கவர்னர் பேசுறாரு. அதே சிபி ராதாகிருஷ்ணன் நான் மதிக்கிறேன், காங்கிரஸ் ஓக்காரரு, அவர் வளர்ந்ததில் எனக்கு மகிழ்ச்சி.
ம். ம்.
மோடிக்கு இதான் என்னவர், பாஜக என்னவர், அவர் கவர்னராக வலிச்சு. பட் இது பேசுறது வந்து அவரே திமுக அதில் எம்பி ஆனவர் தான், திமுக கூட்டணி தான் வேணும்னு 19க்கு முன்ன சொன்னவர் தாங்கிறதை நான் பதிவு பண்ணேன்.
இப்போ இன்னொன்று சார், இப்போது இன்னொரு பார்வை என்ன வைக்கப்படுதுன்னா, நேற்று பொதுக்குழுவில் திமுகவில் இந்த இளையவர்களுக்கு அதிகமான பங்களிப்புகளை தரணும் அப்படின்னு சொல்லி முதல்வர் பேசுறதெல்லாம் பார்க்க முடியுது. இப்போ விஜயுடைய அரசியல் திமுக இளையவர்களை புதிய ரத்தங்களை உள்ளே கொண்டு வரணும், இளையவர்களுக்கான பிரதிநிதித்துவத்தை கொண்டு வரணுங்கிறது விஜய் அரசியல்லேருந்து இந்த மாற்றத்தை கொண்டு வருதா?
விஜய் அரசியலை எல்லாரும் ஹைப் பண்ணுறதுலேருந்து நான் மாறுபடுறேன். ஒருவேளையில் விஜய் அரசியலை சான்ஸ் எடுக்க முடியாதுன்னு திமுக இளைஞர்களுக்கு முக்கியத்துவம் கொடுத்து வரலாம், அதுக்குள்ள நான் வரல. ஆனால் விஜய் அரசியலை பற்றி என்னோட பார்வை, அதில் சீமானுக்கு வளர்ச்சியை கொடுக்கும். இந்த தக்லைப் விஷயத்திலே சீமான் வந்து சுத்த வேறா நின்றுட்டாப்புல. விஜய் ரெண்டும் கட்டான ஆட்டு, சந்தர்ப்பவாதி ஆட்டு, தென் ஒரு பச்சோந்தி ஆட்டு இதில் நிற்கிறார். வாய் பேச முடியாத ஒரு ஊமையாட்டு நிற்கிறார். விஜயை சுற்றி இருக்கவங்களுக்கு விஜயை காரி துப்புறாத குறையாட்டு என்ன தலைவர் சினிமா நடிகர் மாதிரி வசூலுக்காக நிற்கிறாரு, பேச மாட்டேங்கிறாரு, இவ்வளவுதானா இவர் சீமான் எவ்வளோக்குள்ள வாங்கி அடிக்கிறாரு, kamal haasan எவ்வளோ ஹீரோவா நிற்கிறாருங்கிறத சொல்றாப்புல. ஸோ விஜயை மையமாக வச்சு கட்டமைக்கக்கூடிய பிம்பங்கள் சீமானுக்கு தான் லாபமாக போகும். கிளியர் கட் ஸ்டாண்ட்ல இருக்கக்கூடிய சீமானுக்கு தான் லாபம். உடனே கண்ணன் சத்திரியர் வன்னிய சமுதாய சேர்ந்த என் தம்பி கூட இது உண்மைதான் எனக்கு பதில் போட்டிருக்கிறான். பட் விஜயை ஒரு பெரிய க்ரோட் புல்லர், கூட்டம் வரும், அவர் பிளாப் ஆயிடுவார், அவர் இன்எலிஜிபிள் நான் சொல்றதை ஸ்டாலின் எடுத்துக்க வேண்டிய அவசியம் இல்லை. ஒரு வேளையில் அவர் கேப்பபிளாக நின்றுட்டாருன்னா நாம பாதிக்கக்கூடாதுன்னு அவர் இளைஞர்களுக்கு முக்கியத்துவம் கொடுக்கறது அது ஒரு வீகமாட்டே இருக்கலாம். என்னோட இதில் விஜய் சந்தர்ப்பவாதி, பச்சோந்தி, இன்கேப்பபிள், ஒரு கெப்பாசிட்டியோட நின்றுட மாட்டார் நான் சொல்கிறேன். அதற்கு இந்த தக்லைப் விஷயத்தில் உலக தமிழர்கள் எல்லாம் kamal haasan ஐ கொண்டாடக்கூடிய போது அஜித்துக்கு எதிராக லாபத்துக்காக மட்டும்தான் தமிழன்னு சினிமா லாபத்துக்காக தான் பேசக்கூடிய ஒரு பச்சோந்தி சந்தர்ப்பவாதி விஜய்ங்கிறத இன்னைக்கு விஜய் கூட இருக்கக்கூடிய என்னை கட்டிப்பிடிச்ச, நான் ஒருத்தர் தம்பியை கட்டிப்பிடிச்சேன்னு அந்த தம்பி கூட பலர்கிட்ட பேசுவாங்கிற தகவல்கள் வந்துட்டு இருக்கு. ராஜ்மோகன் அதை சொல்றாரு, இது அந்த யாதவ் தம்பி நம்ம சிஷ்யன் ஒருத்தன் அவன் சொல்றாரு, என்ன விஜய் ஒரு போல்டுனஸ் இல்லாம இருக்கிறாருங்கிறத சொல்றாப்புல. இதுதான் மக்கள் மத்தியில விஜய் பற்றிய இமேஜ் ஆட்டு இறங்கிட்டு இருக்குது.
சரிங்க சார், நான் நிகழ்ச்சியில் பங்கேற்று உங்களுடைய கருத்துக்களை பகிர்ந்து கொண்டமைக்கு நன்றி.
AAM Business Schoolல MBA join பண்ணா செகண்ட் இயர்லயே இன்டர்ன்ஷிப்ல மாசம் 20,000ல இருந்து 33,000 வரைக்கும் ஸ்டைஃபன் கிடைக்கும். 100% placement assured with salary up to 16 lakhs per annum. Campus at Chennai Nungambakkam. For more details contact.